மீட்டு உருவாக்கம். They have to like travel.
இல்ல அந்த மீட்டு உருவாக்கம் தான் இங்க இருக்கான்னு தெரியல.
மீட்டு உருவாக்கம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து சொல்றீங்க.
ஏன்னா
நீங்க சொன்ன மாதிரி அதே இதுதான் வீழ்ச்சியா வீழ்ச்சி வரைக்கும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கரெக்ட், நான் இல்லைன்னா சொல்லலை.
இல்ல எல்லாருமே இப்போ
அவனுக்கு மீட்டு உருவாகிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தீங்களா? அவனை ஸ்டெபிலைஸ் பண்றீங்களா? அதுவும் உங்க கூட்டத்துக்கு வந்த சமா ஆளுங்க லைக் கீழே விழுந்திருக்காங்க. Some incidents has happen, like how responsible we are. அந்த இடத்துல எவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிட்டோம், அவ்வளோ அக்கௌண்டபிலிட்டி.
அந்த அக்கௌண்டபிலிட்டி அங்க இல்லையே. ஏன்னா எல்லாருமே சொல்றது நான் இல்ல செயலாளர் தானே பாத்துருக்கணும், செயலாளர் நான் இல்ல அவங்க ஏறினாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு இந்த பிளேம் கேம் அங்க நடக்குதோ இல்லையோ இவங்க கட்சிக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு.
கரெக்டு, எக்ஸாக்ட்லி. இப்போ இந்த ப்ளேம் கேம் இங்கே நடக்குது அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து சாதாரணமாக இதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியான லீடர்கள் யாருமே வந்து இம்மீடியட்டாக ஆக்டர் விஜயவோ அன்னைக்கு நடந்த சுச்சுவேஷன்ஸையோ யாருமே ப்ளேம் பண்ண கிடையாது. அவங்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு இருந்திருப்பாங்க.
உளைச்சல் இருக்கலாம்.
அவங்க பொறுமையாக வரட்டும், இது பண்ணட்டும் அப்படின்னு தொல் திருமாலேருந்து சிஎம்லேருந்து யார் யாரெல்லாம் அதை பற்றி பேசினாங்களோ எல்லாரும் அதே இதுதான். ரொம்ப ஒரு கருணை உணர்ச்சியோட அதை எம்பத்தட்டிக்கலி அவங்கள அப்ரோச் பண்ணி தான் அது சொன்னாங்க.